நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பிருச்சு. வெளிநாடுகள்லாம் வேட்டையன் படத்தோட ப்ரீ புக்கிங்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ப்ரீமியர் அட்வான்ஸ் சேல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிட்ருக்கு வேட்டையன் திரைப்படம். யூஎஸ்ஏல மட்டும் 135 லொக்கேஷனில் 389 ஷோஸ் போடப்பட்டிருக்கு. அதில் வந்து 6427 டிக்கெட்ஸ் வந்து இதுவரையும் சோல்டாயிருக்கு. இன்னும் 12 நாள் பக்கமாக படம் ரிலீஸுக்கு இருக்குது. இந்த அமௌண்ட்டை டாலரில் பார்க்கும்போது $1,52,489 வந்து இதுவரையும் ப்ரீ சேல்ஸில் வந்திருக்கு. அதே போல் நார்த் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா $275K வந்து ப்ரீ சேல்ஸ்லேயே வந்திருக்கு. இது வந்து அட்வான்ஸ் புக்கிங்கில் ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ரிலீஸுக்கு இன்னும் 12 நாள் முன்னதாகவே இந்த அளவுக்கு புக்கிங் வந்து ஃபயராக போயிட்டுருக்கு. ரிலீஸ் நெருங்க நெருங்க இன்னுமே அதிகமாகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ வேட்டையன் இப்போவே வேட்டையாட துவங்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.